பண்ணி விளையாட கத்துக் கொடுங்க. சும்மா வீட்டுல வச்சுட்டு பிள்ளைங்களை வச்சுட்டு படி படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. விளையாட்டு திறமையும் பிள்ளைங்களுக்கு வேண்டும். அதனால எல்லாரும் இது நம்ம ஊர் விளையாட்டு, கூச்சப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. நம்ம பிள்ளைங்க நம்ம விளையாடணும். அதனால வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே தயவு செய்து ஏஞ்சி வேலை முடிச்சுட்டு ஆலமரத்துக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வருஷம் வந்து போட்டிகள் அதிகமாக உள்ளது. பெண்களுக்கான அதிக போட்டிகள் உள்ளது. பிரைஸ்ல இந்த வருஷம் பெரிய பெரிய பிரைஸ்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறது. தயவுசெய்து அனைத்து தாய்மார்களும் பெண்களும் இளைஞர்களும் அனைத்து போட்டியிலும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னம்மா வெறித்தனமாக போடுறா துளசி அப்பா.
ரத்திகா போடுமா போடுமா. அபிநயா, ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி டூ, பாப்பா, ரத்திகா, பவானி, கலைச்செல்வி, துளசி உங்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்க இருக்க எத்தனை தாய்மார்கள் நின்றுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கோலம் போடுங்க. டெய்லியும் கோலம் வந்து ரோட்ல மட்டும்
ஏய், இப்போ தேவனம் சின்ன பிள்ளைங்க கூட நல்லா போடுது.
பத்து நிமிடங்கள் உள்ளது. தம்பி கொஞ்சம் வாரம் தள்ளி இல்லைங்கப்பா, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாத தம்பி. சங்கர் இருந்தாலும் வாப்பா, அப்பா சங்கர் இருந்தாலும் வாங்க, தள்ளி உள்ளது. ஓட்டப்பந்தயம், சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம், தவளை ஓட்டம், சாக்கு ஓட்டம், மூன்று கால் ஓட்டம், தண்ணி நிரப்புதல், கபடி, கோகோ, இன்னும் பல போட்டிகள் உள்ளது. தயவுசெய்து எல்லாரும் கலந்து கொள்ளவும். நந்தினி, இந்த வருஷம் நீ ஏன் போட்டியில கலந்துக்கல? வருடம் வருடம் கோலப் போட்டியில் முதல் ஆளாக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற கலைச்செல்வி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து தாய்மார்களுக்கும் ரெண்டு ஒன்னு ஜீரோ அவ்வளவுதான்ப்பா, நிப்பாட்டிக்கங்க, அவ்வளவுதான். சரி, நன்றி. கோலமாட்ட அனைவர்களுக்கும் விழா குழு சார்பாக நன்றி. அப்படியே எல்லாரும் வந்துருங்க, உங்க கோலத்தை எடுத்துட்டு வந்துருங்க, நீங்க போயிடுங்க. கோலம் போட்டெல்லாம் உங்க திங்ஸ் எடுத்து கிளம்புங்கம்மா. கோலம் போட்டெல்லாம் உங்க திங்ஸ் எடுத்து கிளம்புங்க. ரிசல்ட் அறிவிக்கப்படும். போங்க. நீங்க சொன்னாங்க, நடுவர்கள் கலந்து ஆலோசிச்சு முடிவு பண்ணாங்க. நீங்க ஏஞ்சி கிளம்புங்க. கிளம்பு எல்லா.